அதான் சார், என்னென்னா கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரிகள் இருக்கக்கூடிய அந்த அவினாசி சாலையில் தான் நடந்துச்சு. அது என்னென்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் என்ன கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான பகுதி தான். ஆனால் ஒரு தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு லோன்லியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த பகுதியில் இவர்கள் போயிருந்தாங்க. ஒரு இரவு ஒரு பதினொரு மணிக்கு மேலே பத்து நாற்பதுக்காக சொல்கிறாங்க. அதாவதுங்க அதுக்கு தான் புரட்சித்தலைவர் அம்மா அவர்களோட ஆட்சி காலத்துலையும் எடப்பாடி ஆட்சி காலத்துலையும் ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா உடனே அந்த டிஜிபியை மாற்றுவாங்க, எஸ்பி அந்த மாதிரி ஆட்களை மாற்றுவாங்க. இங்கே வந்து அதோடைய இது பண்ணுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அது பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இப்போ அஜித்குமார் படுகொலையில் அந்த சம்மந்தப்பட்ட எஸ்பியை இது பண்ணாங்க. ஆனால் எஸ்பிக்கே தொடர்பு இல்லைங்கிறதுனால தான் எஸ்பிக்கு காசுக்கே அந்த செய்தி போகல அப்படிங்கிறத நடுவில் வந்து வேற ஒரு ஒருத்தருடைய பேர் அடிபட்டு வந்தது. ஏன்னா இப்படியான ஒரு இதான வச்சுங்களேன். ஆக ஏன்னா இப்போ இப்போ இன்னொரு என்ன கருத்து முன் வைக்கிறாருன்னா, திமுகவை தவிர வேற யாரையும் அதிமுக காரர்கள் விமர்சனம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்கிறார். அதில் என்ன அர்த்தம்னா, நாம் தமிழர் சீமான் உட்பட, நடிகர் விஜய் உட்பட, என்ன கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகா, வேலுமுருகன் உட்பட, பாட்டாளி கட்சி உட்பட இப்படி யாருமே நம்ம கூட்டணிக்கு வருவாங்க, அதனால் அவர்களை எதிர்த்து பேசாதீங்க, பேசி விமர்சனம் உள்ளாக்காதீங்கன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார்.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ராஜா ஸ்டாலின். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல்வரே பதில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இபிஎஸ் அவர்கள் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது கோயம்புத்தூரில் நடந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்து சம்பந்தமாக என்ன அப்படி பதில் சொல்ல கேட்கிறார்?
அதான் சார், என்னென்னா கோயம்புத்தூரில் ஒரு கல்லூரிகள் இருக்கக்கூடிய அந்த அவினாசி சாலையில் தான் நடந்துச்சு. அது என்னென்னா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு பின்புறம் என்ன கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான பகுதி தான். ஆனால் ஒரு தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு லோன்லியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். அந்த பகுதியில் இவர்கள் போயிருந்தாங்க. ஒரு இரவு ஒரு பதினொரு மணிக்கு மேலே பத்து நாற்பதுக்காக சொல்கிறாங்க சம்பவம் நடந்ததா. வந்து மூன்று மூன்று பேர் வந்து தாக்கிட்டு அந்த ஆண் நண்பரையும் சே அருவாளால் தாக்கிட்டு அந்த பெண்ணை க கடத்திட்டு போய் ப பலாத்காரம் பண்ணதாக சொல்கிறாங்க. அப்போ அதன் பிறகு அவர் ஒரு ஒரு கொஞ்ச நேரத்தில் முழிப்பு வந்து ஒரு பதினொன்று இருபதுக்கு நான் காவல்துறையை அழைச்சி பேசுகிறேன், பதினொன்று முப்பத்தஞ்சுக்காக காவல்துறை வந்தாங்க, வந்துட்டாங்க. வந்ததுலேருந்து கா காவல்துறை கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்ததுலேருந்து காலையில் நாலு மணிக்கு விடியகாலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அங்கே ஒரு பெரிய சுவர் ஒன்று இருந்துச்சு, அந்த சுவர் மறைவில் இருந்தாலும் பார்க்க முடியல அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு செய்தி என்னென்னா, அவங்களே மாற்றி மாற்றி சின்ன சுவரன்னு ஒரு ஒரு இடத்துல பேட்டி சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை பேர் ஈடுபட்டாங்கன்னா நூறுக்கு மேற்பட்ட காவலர்கள் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. அப்போ நூறுக்கு மேற்பட்ட காவலர்கள் ஏறத்தாழ ரொம்ப தூரம் கிடையாது, ஒரு பத்து கிலோமீட்டர் போயெலாம் இல்லை, கோவை விமான நிலையத்துடைய இப்போ விரிவாக்கம் பண்ண போகிற இடம் தான் அது. சம்பவம் நடந்த இடம் என்பது கோவை விமான நிலையத்தில் நிலையத்துடைய விரிவாக்கம் பண்ணக்கூடிய இடத்துல தான் அது நடந்திருக்கு. அப்போ மிக அருகில் ஏறத்தாழ ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ரேடியேஷன் வச்சுங்க. இதுக்குள்ளே ஒரு நூறு காவலர்கள் கொண்டவர்களை ஒரு நாலரை மணி நேரம் தேடி, ஏன்னா ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தை போகும். பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு குற்றவாளிகள் அங்கேயே தான் இருந்திருப்பாங்க. என்ன ஆனால் அவங்க அவங்க அந்த அந்த கற்பழிப்பு பலாத்காரம் நடந்த நேரத்திலே அங்கே இருந்திருப்பாங்க. அப்போ இன்னும் அந்த மாணவி முன்பே காப்பாற்றப்பட்டிருக்கலாம். என்ன அதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா பதினொன்று பத்துக்கு வந்து அவங்க நாலு மணிக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சோன்னா அவர்களே எந்திரிச்சு, அதாவது அந்த மாணவியே அவ அவனுங்க விட்டுட்டு போயிட்டானுங்க, கற்பழிப்பு முடிச்சு விட்டுட்டு போயிட்டானுங்க. போனவுடனே அந்த குழந்தை எந்திரிச்சு வந்திருக்கு. அந்த மாணவியே எந்திரிச்சு வரும்போது பார்த்து அப்புறம் காவல்துறை கொண்டு போய் மீட்டு மனுத்தை சேர்த்துறாங்க. விஷயம் நடந்திருக்கு. ஆக இப்போ இந்த நாலரை மணி நேரம் ஏன் அந்த தாமதம், நாலு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஏன் தாமதம் தெளிவாக அந்த நொடியோட கேட்குறார் எடப்பாடியார் அவர்கள். அப்போ இந்த நாலு மணி நேரம் தாமதத்துக்கு தான் தாமதத்தை தான் காவல்துறை வந்து சரியாக சொல்கிற திமுக அரசின் கீழே இருக்கக்கூடிய இன்றைய காவல்துறை என்பது செயல்படாத ஒரு காவல்துறையாக இருக்கிறது. என்ன இதுவே எங்கள் ஆட்சியில் இருந்திருந்தா நான் இன்னும் விரைவாக அது செஞ்சுருப்போம் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆக இதை தான் பதில் சொல்லுங்கள் முதல்வர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா நான் அது ஒரு காட்டுக்கோ எங்கேயோ இல்லைங்க, இப்போ கோவை விமான நிலையம் பின்புறம் நடந்தது. கோவை ச அதாவது அந்த இடத்த அந்த மாணவியும் மாணவியுடைய காதலர் இருவரும் கா காருக்குள்ளே இருந்தாங்க. அங்கேருந்து கடத்தப்பட்டிருக்காங்க. திருப்பி ஒரு பக்கத்து பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் சர்க்கிள், அதாவது கோவை விமான நிலையத்துடைய விரிவாக்கம்ங்கிற இடத்த இடத்துல நடந்திருக்கு. இதுதான் ஒரு விஷயம்னு வச்சுங்க. அப்போ இதை தான் அவர் கேள்வி கேட்குறாரு. அடுத்தது அங்கே நிறைய மது ஆலைகள், பிரைவேட் மது ஆலைகள், அதாவது பாருங்கன்னு வச்சுங்களேன், சின்ன சின்ன குடிசை வீடுகள் மாதிரி என்ன வச்சு நடந்துட்டுருக்கு. இந்த அந்த மூன்று பேரும் மது போதையில் தான் இது ஈடுபட்டுறாங்க. அப்போ மதுவுக்கு எதிராக என்ன மதுவுக்கு எதிராக தொடர்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க திமுக. அதாவது அவங்க ஆட்சியில் இல்லாதப்ப நாங்கள் வந்த உடனே இதை நீட்டை ஒழிச்சிருவோம், டாஸ்மாக்கை ஒழிச்சிருவோம்னு பேசணும். கனிமொழி அவர்கள் வந்து விதவைகள் அதிகம் உள்ள மாநிலமாக மாறிவிட்டுச்சு இப்படிலாம் பேசினவங்க. ஏன்னா பத்தாண்டு காலம் தொடர்ந்து அதிமுக அரசாலும் அதிமுக அரசு மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆனால் அவர்கள் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்து இன்றைக்கி இருபத்தி நாலு மணி நேரமும் ம மது இங்கே விற்கப்படுகிறது. அதாவது சம்பவம் நடந்த இடத்தில், அது சம்பவம் நடந்தது பிறகு சரியாயிடுச்சா அப்படின்னா இப்போ நிறையா ஊடகங்கள் அதையும் எடுத்து போட்டுட்டாங்க. பிளாக்கில் போய் வா வாங்க முயற்சி பண்ணி அதை வா அதை வாங்கிட்டு அதை ஃபோட்டோ எடுத்து போலீஸ் ரைடாக இருக்குது, நல்லா தெளிவாக பதிவாயிருக்கு ஊடகங்களில். போலீஸ் ரைடாக இருக்குது, அதனால் இப்போ சைடிஷ்லாம் எதுவும் கிடைக்காது, ப கோட்டரை மட்டும் வாங்கிட்டு போ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. காசு கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. அது வீடியோவாக வந்துச்சு. இது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டெல்லாம் வைக்கல. இப்படி ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் நான் பிர பிரபல ஊடகங்களை வெளியிட்டிருக்கு. என்ன அப்போ பிளாக்ல, அதாவது குற்றம் நடந்த இடத்தில் குற்றம் நடந்ததுக்கு பிறகும் அங்கே விற்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நான் சொல்கிறேங்க, எனக்கு இப்போ நான் சமீபத்தில் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். நம்ம காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை சாலமங்கலங்கிற கிராமத்தில், அது வெளியே காஞ்சிபுரம் போகிற அந்த பெரிய ரோட்டிலேயே மது கடையை திறந்துருக்காங்க, டாஸ்மாக் கடையை திறந்துருக்காங்க. திறந்த உடனே அந்த சாலமங்கலத்தை சேர்ந்த கிராம பெண்கள்லாம் முற்றுகையிட்டிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் முறைப்படி சொல்லணும்னு காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகத்திற்கே சென்று பதாகைகள் ஏந்தி சென்று அங்கே கோஷமிட்டு முழக்கமிட்டு கலெக்டரையும் சந்தித்து மனு கொடுத்துருக்காங்க. க கை குழந்தையோடு போய் மனு கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு பெண்களை, ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட பெண்கள் போய் மனு கொடுத்துருக்காங்க. மனு கொடுத்த உடனே அதன் பிறகு தான் சொல்கிறார். அதாவது இப்போ ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மத் டாஸ்மாக்கை மூடன கதையை விடுங்க, மூடலான்னு சொல்லி மூடாமல் இருக்கிறது ஒன்று, புதுசாக திறந்த கடை நாலே நாள் தான் ஆயிருக்கு. அப்போ அதுக்கு எதிராக மூட சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இந்த இடத்த இந்த இடத்த நம்ம அதை குறிப்பிடுறோம் அந்த விஷயத்தினா, புதிதாக கடைகள் திறந்துக்கிட்டே இருக்காங்கிறதுக்காக தான் அந்த உதாரணத்துக்கு இப்போ படப்பையில் கூட சாலமங்கலத்தில் திறந்தாங்கன்னு சொல்கிறேன். அது மனு கொடுத்து அது மாதிரி மூடுறங்கிறத நடவடிக்கை எடுக்கணும்னு கலெக்டர் உத்தரவு இது வாக்குறுதி கொடுத்துருக்காரு. இப்படி இந்த மதுவால் வருவதும் கஞ்சா புழக்கம், கஞ்சாங்கிறது எப்படின்னா முத வந்து கஞ்சாங்கிறது ஏதோ வாங்கி அடித்ததுங்கிற இடத்துல போய் ஒரு சிகரெட்டில் வச்சு பயன்படுத்துனாங்கிறத போய் சாக்லேட்டுக்குள்ளே வச்சு பயன்படுத்துறது, கஞ்சா ஆம்லேட்டு என்ன உணவுக்குள்ளே கஞ்சா பயன்படுத்துறது பெருகி போச்சுன்னு இது எடப்பாடியார் கூட குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இது போன்ற போதை பழக்கங்களால தான் இது போன்ற சமூக விரோத செயல்கள் என்ன இருக்க இருக்க அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி கஞ்சாவும் மதுவும் வந்து சரளமாக என்ன கிடைக்குது. பள்ளி மாணவர்களை பயன்படுத்துகிற அளவுக்கு இது வந்துடுச்சு. பள்ளிக்குள்ளே இருந்து பிடிச்சி தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் கண்டிக்கிறாங்க. அதுக்கு அந்த மாணவர்கள் கூட்டாக சேர்ந்து ஆசிரியர்கள் தாக்குனதும் செய்தியாக வந்திருக்கு. இப்படியான கலாச்சாரம் வளர்ந்து போச்சு இந்த திமுக ஆட்சியில். இதை கட்டுப்படுத்த தவறுது அப்படின்னா அதுக்கு முன்னுதாரணம் தான் அங்கே ஒன்று இங்கே ஒன்று கற்பழிப்பாக நடக்குது. இது ஏதோ ரவுடிகள் கற்பழிச்சதை தாண்டி, ஏன்னா ஏற்கனவே அந்த அந்த மூணு பேரில் இப்போ அவர்களுக்கு இன்னார் தான் நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்கிற அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க. அந்த ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்களும் சிறைக்குள்ளேருந்து வெளியே வந்தவங்க.
தொடர் திருட்டு வழக்கு, கொலை வழக்குல போனாங்க.
தொடர் திருட்டு வழக்கில் பைக் திருட்டுல இருந்து உள்ளே போனவனுங்க. அப்போ அந்த மாதிரி குற்றவாளிங்க. ஆனால் குற்றவாளிகளே இல்லாத காவல்துறை சேர்ந்தவர் கற்பழிச்சதும் இப்போ சமீபத்தில் நடந்துச்சு.
ஆமாம், திருவண்ணாமலை
இங்கே திருவண்ணாமலையில் வெளி மாநிலத்தை சேர்ந்த தக்காளி விற்பதற்காக தாயும் மகளுமாக வந்து தக்காளி விற்றுருக்காங்க திருவண்ணா திருவண்ணாமலையில். அவர்களை காவலர்கள் கூட்டு வந்து கற்பழிச்சார். அதாவது அப்பாவின் அரசின் கீழ் இயங்கக்கூடிய என்ன தன்னை ம பெண்களை காப்பாற்றுகிற அப்பான்னு சொல்லிக்கிற அந்த அப்பாவின் அரசின் காவல்துறையை சேர்ந்த இரண்டு நபர்கள் வந்து அதில் ஈடுபட்டிருக்காங்க. இது சரிங்க, இப்படி ஈடுபட்ட ஒன்று அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா, புரட்சியில் அம்மா காலத்தில் எடப்பாடி காலத்தில் நடந்தால் என்ன ஆயிருக்கும்? ஏன் ஐஜிலேருந்து டிஜிபி வரைக்கும் மாற்றிடுவாங்கங்க. ஒரு குற்றச்சம்பவம் நடந்தால் அதிமுக ஆட்சியில் நடந்துச்சுன்னா, அதாவது குற்றச்சம்பவம் எங்கேயும் நடக்காதுன்னு சொல்ல நடக்கும். ஆனால் நடந்த உடனே நடவடிக்கை எடுப்பாங்க. எடுத்து அடுத்தவன் பண்ணாத அளவுக்கு அவர்கள் பயமுறுத்துவார்கள். என்ன அதிமுக ஆட்சியில் ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்க?
அதிமுக ஆட்சியில்
உடனே ஐஜியை மாற்று, டிஜிபி மாற்றுன்னு ஒவ்வொன்றையும் மாற்றி ஒவ்வொரு துறை அதிகாரிகள் கலெக்டர் உட்பட ஒவ்வொன்றையும் மாற்றி அவர்களை ஐயோ தப்பு நடந்துடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. இப்போ மாதம் ஒன்று வாரம் ஒரு செய்தியாக வெளியே பார்த்துட்டே இருக்கோம். தே ஒரு ஒரு மாதம் கூட ஆகலைங்க, கும்மிடிப்பூண்டியில் ஒரு பச்சை குழந்தை தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு நடந்து போனாங்க. அந்த நடந்து போன பாட்டி வீட்டுக்கு நடந்து போன குழந்தைய ஒருத்தன் கடத்திட்டு போய் தூக்கிட்டு போய் ப பண்ணான். என்ன அப்போ தப்பிச்சோடையது மிகப்பெரிய போராட்டம் அந்த ஊர் மக்கள் பண்ணி தான் அப்புறம் ஒரு ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து கைது பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கு இல்லையா? இது எல்லாமே இந்த ஆட்சியினுடைய ஃபெயிலியரை காட்டுது. என்ன இந்த ஆட்சியுடைய நிர்வாகத்தினுடைய சீர்கேடை காட்டுது. என்ன இந்த ஆட்சி எந்த அளவுக்கு இருக்குது. அதனால தான் நேரம் குறிப்பிட்டு சொன்னார், ஒரு நூறு காவல்துறையை வச்சுக்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட ஸ்பாட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் ரேடியேஷனுக்குள்ளே கூட உங்களால் க ஏங்க ஒரு செவுருலாம் ஒரு குற்றத்தை தடு கண்டுபிடிக்க முடியாததுக்கான ஒரு தடையா? அதெல்லாம் ஒரு தடைன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதை தான் எடப்பாடியாருக்கு பதில் சொல்லுங்கள் முதல்வரேன்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்ல சொல்லாது காலம் தாழ்த்துறாங்க.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் சமீபத்தில் வந்து இந்த மாதிரி சுதந்திரம் என்கிற பேரில் வந்து நைட்டு வந்து பத்தே முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் யாருமே இல்லாத ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு போகலாமா? ஒரு பெற்றோரா இல்லை ஒரு சமூக ஆர்வலரா?
இல்லை, அது கட்டாயம் அந்த மாதிரி இதை தவிர்க்கிறது நல்லது. ஏ ஏன் நல்லதுன்னா, நம்ம சாதாரணமாகவே எனக்கே ஒரு அனுபவம் உண்டு. என்னென்னா, நான் வந்து கிண்டியில் இந்த நம்ம சுனாமி வந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மின்சாரங்கள்லாம் இல்லை, ர ரயில் போ ப போ போக்குவரத்து மட்டும்தான் அப்போ இருந்துச்சு. போ பஸ் போக்குவரத்து ரொம்ப குறைவாக இருந்துச்சு, ரொம்ப மிக மிக குறைவு. அப்போ ஒன்றும் இல்லை, சாயந்தரம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு தான், ரொம்ப பெரிய டைம் கூட இல்லை, ஒரு ஆறு ஏழு மணிக்கு ரயில்வே நிலையத்துக்கு நானே எனக்கு முன்னாடி போன ஒருத்தர் வந்து முன்னாடி போய் ஒரு மூணு பேர்கிட்ட வந்து போகும்போது வழியில் டி டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்னு கேட்டார் தெரியாமல். ஏன்னா இருட்டு, மிகப்பெரிய இருட்டு. அப்போ அந்த மூணு பேரும் அவரை பிடிச்சி அடித்து செல்ஃபோனை பிடுங்கினாங்க. அப்போ நான் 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 பின்னாடியே ஓடி போய் கத்துனேன். அப்புறம் எனக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்தில் இன்னொருத்தர் வந்தாங்க. கத்துறதுனால அவங்க ஓடிட்டாங்க. அந்த செல்ஃபோனை எடுத்துகிட்டு ஓட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா அந்த நேரத்தில் எதுவும் பண்ண முடியல. அப்போ எல்லாருக்கிட்டையும் கரண்ட்டு மின்சாரம் இல்லாதனால அப்புறம் நான் கொஞ்சம் தூரம் வந்து இது நம்ம லா லா லீ மெரிடியன்ட்ட தான் ஒரு காவல் நிலைய ஒரு பெட்ரோல் இருந்துச்சு, பெட்ரோல் புகார் கொடுத்தா அப்புறம் அவங்களும் வந்து பார்த்து கண்டுபிடிக்க முடியல. ஆனால் இது எங்களுக்கே இருந்த சம்பவம். அதாவது ஒரு ஏழு மணிக்கு அந்த மாதிரி. ஏன்னா அது வந்து சுனாமி காலத்தினால மின்சாரம் தொடர்ந்து சென்னை முழுக்க ஒரு ரெண்டு மூணு நாள் சுத்தாமல் இல்லாமல் இருந்த காலம். இது ஒரு இந்த மாதிரியான ஒரு நடைமுறை. அப்போ இது போல் ஒரு ஒரு ஆண்களே ஒரு மூணு பேருக்கே இந்த நிகழ்வு நடந்திருக்குன்னா மற்ற இடத்த எப்படி இருக்கும்? என்ன பொதுவாக வந்து ஒரு ஒரு தனிமையில் போகிறதுங்கிறது பேசுறதுங்கிறது வேறங்க. என்ன ஒரு பாதுகாப்புங்கிறது எல்லா இடத்தையுமே இருக்கணும். ஒரு ஒரு பீச்சில் இது நடக்குமான்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. ஆனால் அதே பீச்சில் பன்னெண்டு மணிக்கு நடக்கும்ல. பீச்சில் எட்டு மணிக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குங்க, பத்து மணிக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும், பதினொரு மணிக்கு அது குறைவாக இருக்கும், பன்னெண்டு மணிக்கு மேலே ஆட்கள் நடமாட்டமே இல்லாமல் இருக்கும். அப்போ இந்த இடத்த ஒரு தப்பு நடக்குன்னா தப்புக்கான வாய்ப்பை நம்ம உண்டு பண்ணக்கூடாது. வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இருக்க ரெண்டு பேர் இருக்கீங்க, உங்க ரெண்டு பேரும் நீங்கள் தாக்குற அளவுக்கு உங்களுக்கு இருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அவன் நாலு பேராவோ அஞ்சு பேரோ வரும்போது இந்த மாதிரி பலியாகும்போது சுதந்திரம் கட்டாயம் தேவை தான். ஆனால் காதலருக்கான உரிமையோ அதெல்லாம் தனி. ஆனால் அதை தாண்டி பாதுகாப்புங்கிற அம்சம் இருக்குல்ல, என்ன பாதுகாப்பு நான் கொடுக்க கொடுக்கப்படணும்.
ஆமாம்
அதை நம்ம இது பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்தது எப்படி? பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நடந்துச்சு. வளாகத்துக்குள்ளே தான் இருந்தாங்க, வெளியெல்லாம் அவங்க போகல. அந்த வளாகத்துக்குள்ளே ரெண்டு பேருமே அந்த கல்லூரியுடைய மாணவர்கள். அங்கேயே வந்து ஞானசேகரன் வந்து உள்ளே வந்து திமுக சேர்ந்த ஞானசேகரன். ஆனால் அவர்கள் திமுக சேராதவர்கள் அவர் சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போவாங்க, மாசுவோட கூடவே இருப்பார், மா தேர்தல் பிரச்சாரத்துக்கு உணவுப் பொட்டலங்களை கொடுப்பாரு, இது எல்லாத்தையும் பண்ணுவார். ஆனால் எங்களுடைய நிர்வாகி இல்லைன்னு சொல்லுவாங்க. பத்திரிகையில் விளம்பரமே பண்ணியிருக்காரு அவர். என்ன இப்போ ஏதோ மாசுக்காக விளம்பரம் பண்ணியிருக்காரு. ஆனால் இல்லாமல் எங்களோட உறுப்பினர் இல்லாமாங்க. அப்போ க ஒரு கல்லூரி வளாகங்கள் பாதுகாப்பாக செக்யூரிட்டியோட கேமராவோட இருக்கிற இடத்துலேயே அது நடக்குதுன்னா இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மாதிரி இடத்துல வந்து பண்ணாதுங்கிறது ஒரு பாதுகாப்பு இல்லாதது ஒரு இதுதான். இந்த மாதிரி தவிர்க்க வேண்டும். பெரும்பாலான இளைஞ இளைஞர்கள் இதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற நம்ம கோரிக்கை தான். அதே சமயத்தில் அந்த அவிநாசி ரோடு அந்த பகுதிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி. நிறைய கல்லூரிகள் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிகளோட ஹப்புன்னு வச்சுக்க அந்த இடத்த. அந்த இடத்துல இப்படி நடக்கும்போது பெட்ரோல் பாதுகாப்பு, அதாவது இவங்க போ புகார் கொடுத்ததுங்கிறது மட்டும் இல்லைங்க. நீங்கள் அந்த ஃபோன் பண்ணி பதினொன்று இருபத்தஞ்சுக்கு புகார் கொடுத்தான்னு சொல்கிறோம் இல்லையா, அதை தாண்டி இவர்களே பெட்ரோல் போய் ஒரு அரை மணி நேரத்துக்கு போயிட்டே வந்துட்டு இருந்தால் இந்த குற்றங்கள் சீ தடுக்கப்பட்டிருக்கும். அதை உடனே அந்த சம்பவத்தில் அங்கே ஒரு பெட்ரோல் இருக்கும், அப்போ போய் பார்க்கலாம், தகவல் கொடுக்கலாம், சீக்கிரம் காவல்துறை வந்து கண்டுபிடிக்கலாம். அப்போ அந்த இடத்துல பெட்ரோலே போகலான்னு தானே அர்த்தம்.
ஆமாம்.
அப்போ போகாதனால தான் இவங்க கூட இங்கே போயிருப்பாங்க. சரி, இங்கே தனிமையாக இருக்குது, நமக்கு இந்த மாதிரி இதாக இருக்காது அப்படின்ட்டு, மற்றவர்களுடைய வருகை இங்கே இருக்காதுன்னு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காவல்துறையுடைய ஃபெயிலியரையும் அந்த இடத்த நம்ம கொண்டு வரணும். அது திமுக அரசினுடைய செயல்பாட்டுடைய இருக்க சீர்கேடு, நிர்வாக சீர்கேடு தான் அது. ஏன்னா இந்த இந்த இடத்த முக்கியமான ரோடு, ஏன்னா வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களும் படிக்கிறாங்க, வெறும் உள்ளூர்காரர்கள் மட்டும் இல்லை, வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களும் படிக்கிறாங்க. அந்த வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்களை எப்படி நீங்கள் வந்து பாதுகாப்பீங்க? ஏன்னா அதுக்கான இது செஞ்சுருக்கணும் இந்த அரசு.
சில மாதங்களுக்கு முன்பு வந்து சிவகங்கையில் அப்படிதான் ஒருத்தர் அடித்து போலீஸ் வந்து அடித்து சாவடிச்சும் போது சாரி அப்படின்னு சொல்லி முதல்வர் பேசினார். அதுக்கப்புறம் க நெல்லையில் வந்து கவின் கொலையில் வந்து திரும்பவும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து தமிழக காவல்துறை வந்து வச்சிருக்கிற கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற திரு சிஎம் அவர்கள் வந்து யாரையும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நடவடிக்கை மூலமா அதை நிறுத்த முயற்சிக்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சியோட ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது.
அதாவதுங்க அதுக்கு தான் புரட்சித்தலைவர் அம்மா அவர்களோட ஆட்சி காலத்துலேயும் எடப்பாடி ஆட்சி காலத்துலையும் ஏதாவது ஒரு தப்பு நடந்துச்சுன்னா உடனே அந்த டிஜிபியை மாற்றுவாங்க, எஸ்பி அந்த மாதிரி ஆட்களை மாற்றுவாங்க. இங்கே வந்து அதோடைய இது பண்ணுறது இல்லைன்னு வச்சுக்கலாம். அது பண்ணாமல் இருக்கிறதுனால தான் இப்போ அஜித்குமார் படுகொலையில் அந்த சம்மந்தப்பட்ட எஸ்பியை இது பண்ணாங்க. ஆனால் எஸ்பிக்கே தொடர்பு இல்லைங்கிறதுல தான் எஸ்பிக்கு காசுக்கே அந்த செய்தி போகல அப்படிங்கிறனால நடுவில் வந்து வேற ஒரு ஒருத்தருடைய பேர் அடிபட்டுச்சு அதில். ஏன்னா இப்படியான ஒரு இதான்னு வச்சுங்களேன். ஆக ஏன்னா இப்போ இப்போ இன்னொருத்தர் எஸ்பிக்கே தெரியாமல் இன்னொருத்தர் செய்கிற அளவுக்கு ஏன் நிர்வாகம் இருக்குங்கிறான்.
அப்போ நீங்கள் அது அந்த உத்தரவு போட்டிருந்தீங்கன்னா அதை அப்படி கடுமையாக அதை இது பண்ண கடைபிடிக்க வேண்டிய அவசியம், கடுமையாகத்தான் நீங்கள் அதை கடைபிடிச்சாகணும். இல்லைன்னா குற்ற செயல் ந நடக்கும். நீங்கள் கஞ்சா விற்பனை அவ்வளோ வளர்ந்துருக்கு, இது சாராயம் அவ்வளோ வளர்ந்துருக்குன்னா எந்த அடிப்படையில்? என்ன கஞ்சா விற்கக்கூடாதுன்னு புகார் கொடுக்க புகார் கொடுத்து அவன் கொல்லப்பட்டிருக்கான் நம்ம தஞ்சை மாவட்டத்தில்.
சொல்லப்பட்டிருக்காங்க.
ஏடா தஞ்சை மாவட்டத்தில் மணல்மேடுங்கிற ஒரு கிராமத்தில் ம அந்த தெருவில் வச்சு கஞ்சா விற்றுருக்கான். மூட்டை மூட்டையாக ஏற்றி இறக்கியிருக்காங்க. அந்த ஏற்றி இறக்கினதை பார்த்துட்டு புகார் கொடுத்துருக்கான். அந்த புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை. ஒரு மாதமாக நடவடிக்கை எடுக்காமல் இருந்ததுக்கு பிறகு மீண்டும் புகார் கொடுத்துருக்கான். அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கஞ்சா விற்கக்கூடிய நபர்கள் அவனை வெட்டி சாய்ச்சிருக்காங்க. வெட்டி சாய்ச்சதுக்கப்புறம் நடவடிக்கை அரசு என்ன பண்ணியிருக்குன்னா அந்த க அந்த அந்த ச இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் புகார் கொடுத்தவொடனே நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு. ஆக கஞ்சா புழக்கத்தில் இருந்துச்சு, அந்த புழக்கத்தில் இருந்தது கட்டுப்படுத்த சொல்லி சொல்கிறான், சொல்கிறது நடவடிக்கை எடுக்கலை. அப்போ அந்த நிர்வாக சீர்கேடு, அந்த இன்ஸ்பெக்டர் முன்னாடி அந்த நடவடிக்கை எடுத்தால் அந்த உயிர் போயிருக்காது, அந்த கஞ்சா விற்கிறதை தடுத்துருக்கலாம். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து நடக்குது? அப்போ ஒரு எஸ்பி டிஎஸ்பியிலேருந்து இவ இது இப்படிலாம் நடக்கணுங்கிற வழிமுறை நீங்கள் ஏன் செய்யலை? என்ன ஒரு நெறிமுறைப்படுத்தணும்ல, அது நெறிமுறை ஒரு சம்பவங்கள் நடக்க நடக்க நெறிமுறைப்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் இந்த அரசு எதையாவது போய் சொல்லி நாடகம் போடுற அரசாங்க திமுக இருக்கிறதுனால தான் மீண்டும் மீண்டும் மக்கள் பாதிக்க பாதிக்கப்படுறாங்க. என்ன அதுக்கு கண்முன்னே எத்தனையோ சாட்சிகள் மட்டும் இல்லை, உயிர் பலியை என்ன ஒரு விஏஓ லாரி ஏற்றி கொண்டாங்களேங்க, மணல் தடுக்க போனார், தாது மணல் தடுக்க போனார் அப்படின்னு அப் புதுக்கோட்டையில் விஏஓ.
ஆமாம், புதுக்கோட்டையில்.
நான் வந்து ஒரு க இப்போ நம்ம ஒரு அதிமுக நிர்வாகி மணல் தடுக்க போய் ஒரு இஸ்லாமிய ஒருத்தர் இறந்தார்ல, அவர் மட்டும் இல்லை, ஒரு விஏஓயே ஏற்றி கொண்ட வரலாறு இருக்குது திமுக ஆட்சியில். ஆக இதெல்லாம் செஞ்சிருக்க வேண்டிய பொறுப்பு வந்து அதிமுக திமுக அரசுக்கு இருக்குது. அந்த திமுக அரசு ஏன் அதை செய்யலை அப்படின்னா, இந்த திமுக அரசு என்பது இந்த கொள்ளை அடிக்கக்கூடியவர்களுக்கு துணை போதுங்க.
ஆனால் திரு ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறார்.
கூட இருக்கிறவங்களே குறை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அது குறை சொல்ல முடியல. கூட இருக்கிற வேலுமுருகன் அந்த குற்றச்சாட்டு நிறையா வைக்கிறார்ல, அதுதான் கூட இருக்கிறவங்களே குறை சொல்கிறாங்கிற. என்னன்னா இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு க கள்ளச்சாராய சாவு நடந்துச்சுங்க. என்ன அந்த கள்ளச்சாராய சாவில் ஒரு அறுபத்தொம்போது பேர் இறந்தாங்க. அறுபத்தொம்பது பேர் எங்கே இருந்தாங்க? எந்த எந்த பகுதி? எங்கேயோ கா நம்ம கள்ளச்சாராயம்லாம் எங்கே கிடைக்கும்? எங்கேயோ காட்டில் மலையில் அப்படி தானே நினைப்போம். இல்லவே இல்லை, கலெக்டர் ஆஃபீஸுக்கு பின்னாடி, கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கு பின்புறம். அது எங்கே கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனவன், சாவுக்கு போனவங்க அங்கே போய் கள்ளச்சாராயம் குடிக்கிறான். எப்படி கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்காக இல்லை, கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவன் சாவுக்கு தான் போயிருக்கான் அத்தனை பேரும். அங்கே போய் குடிச்சு இறந்துட்டு சே இறந்து போயிட்டான். அந்த இறந்து போனவன் எதுக்கு தப்பு பண்ணிட்டவனுக்கு மீண்டுமே உதவி செஞ்சு பத்து லட்சம் அதுக்கு நிதி. சரி, அதை விற்றவன் ஐயா கண்ணுங்கிறவன் அரெஸ்ட் பண்ணுங்க. அரெஸ்ட் பண்ணி அவன் என்ன பண்ணான், திருப்பி வெளியே வந்துட்டான். திருப்பி வெளியே வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் விற்று மறுபடியும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அந்த ஐயா கண்ணு பின்னாடி மிக எல்லாரும் தெளிவாக எல்லா ஊடகங்களும் அந்த ரிஷிவேந்தியம் தொகுதி எம்எல்ஏ திமுக எம்எல்ஏவான வசந்தன் கார்த்திகேயனுடைய பேர் அடிபட்டுச்சு. ஏன்னா அவர் அதுக்கு துணையாக இருக்கார் அப்படின்னு. அவர் துணையாக இல்லைன்னா ஒரு கள்ளச்சாராயம் விற்று அறுபத்தொம்பது பேர் சாவுக்கு காரணமானவனை எப்படி நீங்கள் வெளியில் விட்டீங்க? வெளியே வெளியே விட்டு மீண்டும் நீங்கள் தான் கைது பண்ணுறீங்க. நீங்கள் ரெண்டாவது கைது பண்ணலாம் கூட வெளியே எங்கேயோ இருக்கிறான்னு நினச்சிட்டு போயிருக்கலாம். மீண்டும் கைது பண்ணதுக்கப்புறம் வெளிச்சத்துக்கு வருது அது. ஆக இந்த எப்படி வந்து நீங்கள் வந்து நிர்வாகத்தை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாக சொல்லுகிறேன். என்ன நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு யாரும் குறை சொல்ல முடியாது. அரசுன்னா கள்ளச்சாராயம் சாவுகளே உங்களுக்கு இது, அதை விற்று விற்றவனை மீண்டுமே வெளியே விட்டு மீண்டும் கைது பண்ணுற இடத்துக்கு தான் அந்த அரசு போயிருக்கு. ஏன்னா பின்னாடி திமுக எம்எல்ஏவுடைய துணை இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனையில் என்ன, அதாவது திமுகவுடைய எம்எல்ஏ மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடக்குது, நடந்துருச்சு, கண்டுபிடிச்சிட்டாங்க. யார்? விவசாயிகள், நெசவு செய்யக்கூடிய நெசவு தொழிலாளர்கள் அவருடைய கிட்னியை குறைந்தபட்ச விலைக்கு வாங்கி விற்கிறான். அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன பதில் சொல்லார்? எங்க இது கண்டுபிடிக்கலாம், தப்பு கேட்கலாம். என்ன சொல்ல, நான் ரோல்ஸ் ராயன் கார் வாங்கினா நாமக்கல் மாவட்டத்தில் எவனுமே கிட்னியோட இருக்க முடியாது. என்ன திமிரான ஒரு பதில் பாருங்க. இந்த பதில் யாராவது சொல்லுவாங்களா? எதிர்பார்த்துருக்கீங்களா? அப்போ அப்படி பதில் சொல்கிறவர்களுக்கு மீது என்ன நடவடிக்கை இந்த அரசு எடுத்துச்சுன்னு சட்டசபையில் கேட்குற எடப்பாடியார். கேட்டதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க தெரியுமா? அந்த மருத்துவமனைக்கு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை பண்ண இனிமேட்டு அனுமதி கிடையாது. பார்த்துங்க நடவடிக்கை. பன்னெண்டு கிட்னி திருட்டுக்கு என்னடா தண்டனை கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதை விட்டுட்டான். இனிமேட்டு கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு நான் அந்த மருத்துவமனையில் இடம் கிடையாது அப்படின்னு மா சுப்பிரமணியன் அம அந்த துறை அமைச்சர் சொல்கிறாரு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த நிர்வாக சீர்கேடு இருக்குன்னு தெரியுதா? அதனால் திமுக அரசு என்பது வெறும் மது போதை மட்டும் இல்லைங்க, மருத்துவமனையில் நடக்கிற திருட்டை அதுவும் யார், அவங்க கட்சி எம்எல்ஏவே செய்கிறாரு, வேற யாரும் வெளியாள் செய்யலை. அது செஞ்சுட்டு அதை நியாயப்படுத்துகிறாங்க, அதுக்கு தண்டனை இல்லை. இந்நேரம் இதே அதிமுக ஆட்சியில் இருக்குது, அதிமுக சார்ந்த ஒருத்தர் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு கிளை செயலர் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்த உறுப்பினர் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து தூக்கிட்டு சிறையில் போட்டிருப்பாங்க இந்நேரம். அப்படிப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. ஆனால் திமுக அப்படி செய்த பாருங்க, இன்னும் அவர் அவன் எம்எல்ஏவாக தொடர்றாரு, அவருக்கு ஆதரவாக செயல்பட்டு இருக்காங்க தான் திமுகவுடைய அமைச்சரவை. அமைச்சராக தான் பதில் சொல்றாரு, மாசுவும் தொடர்ந்து ஆதரிச்சு தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் அந்த மாற்று அறுவை சிகிச்சைக்கு அனுமதி தராமல் அனுமதியை மறுத்துட்டோம் இப்போ அப்படிங்கிற, அதுதான் தண்டனையா? இதுதான் சிறப்பு விஷயத்தில் நடந்துச்சு. நம்ம மான இந்தியா பூரா போச்சு சார். இந்தியா பூராமே அந்த கோல்டு சிறப்பு இருக்குல்ல, கோல்டு காப், அந்த சிறப்பு குடிச்சு குழந்தைங்க மத்திய பிரதேசத்தில் இறந்தாங்கல்ல, அது எங்கே இருந்து நான் தயாரிச்சுன்னா இங்கே இருக்க ஸ்ரீவர்ஷன் ஒரு நிறுவனத்தில் தயாரிச்சது. அந்த நிறுவனத்துக்கு பெருமையாக சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பத்தாவது மாதம் அதிமுக ஆட்சியில் கொடுத்த அனுமதி. யோ, நாலாவது மாதம் ஏப்ரலே நீங்கள் வந்துட்டீங்க பதவிக்கு, என்ன பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்ததா நீங்கள் இதை சட்டசபையில் சொல்கிறாருங்க ஒரு ஒரு அமைச்சர், துறை அமைச்சர். இது எந்த அளவுக்கு அசிங்கம் பாருங்க. அப்போ அதாவது ஒரு விஷயத்தை கூட முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு பேச தெரியாத அளவுக்கு தான் துறை ரீதியான அமைச்சர்கள் இருக்காங்கிறது தான் வெக்கக்கேடான விஷயமா இருக்குது நம்மளுக்கு.
இன்று எம்ஜிஆர் மாளிகையில் வந்து அதிமுக பொதுச் செயலாளர் அவர் தலைமையில் வந்து மாவட்ட செயலாளர் வந்து கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் வந்து என்ன செய்திகள் வந்து கசிந்தது அப்படின்னா, கூட்டணி சம்பந்தமாக யாரும் பேச வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள். அந்த பக்கம் பார்க்கும்போது டிவிகேவுடைய சிறப்பு பொதுக்குழுவில் வந்து கூட்டணி சம்பந்தமாக வந்து அது தனிப்பட்ட முறையில் விஜய்க்கு வந்து எல்லா பொறுப்பும் கொடுத்துட்டாங்க. அதிமுக எதிர்பார்த்த அந்த பிரம்மாண்ட கூட்டணி வந்து அமையுமா அமையாதா?
அதாவதுங்க, எடப்பாடியார் மிக சாதுரியமாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு புத்திசாலித்தனமாக கூட்டணி விஷயத்தை கையாளுறாருன்னு நான் பார்க்குறேன். ஏன் பார்க்குறேன் அப்படின்னா, ஏறத்தாழ ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடியாக தெளிவாக பொதுக்குழு கூட்டத்தில் என்ன சொல்கிறார், கருத்து முன்வைக்கிறார்னா, என்ன கருத்து முன்வைக்கிறார்னா, திமுகவை தவிர வேற யாரையும் அதிமுக காரர்கள் விமர்சனம் செய்யாதீர்கள் அப்படின்னு கொள் சொல்கிறார். அதில் என்ன அர்த்தம்னா, நாம் தமிழர் சீமான் உட்பட, நடிகர் விஜய் உட்பட, என்ன கம்யூனிஸ்ட் கட்சிகள் விசிகா, வேலுமுருகன் உட்பட, பாட்டாளி கட்சி உட்பட இப்படி யாருமே நம்ம கூட்டணிக்கு வருவாங்க, அதனால் அவர்களை எதிர்த்து பேசாதீங்க, பேசி விமர்சனம் உள்ளாக்காதீங்கன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டார். அதை தான் மீண்டும் சொல்கிறார். நான் என் பார்வையில் அதை தான் மீண்டும் சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, இன்னைக்கு விஜய் கூட்டணிக்கு வருவார்னு இவங்க எதிர்பார்க்கிற நேரத்தில் அவர் நான் கூட்டணிக்கான அவர்கள் நடத்திய பொதுக்குழுவில் விஜய் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது, விஜய் வந்து யாருடன் கூட்டணி போவது என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அவருக்கு அப்படின்னு அந்த பொதுக்குழு கூடி முடிவெடுத்திருக்காங்க. தவெகவுடைய பொதுக்குழு கூடி முடிவெடுத்திருக்காங்க. அதை விஜய் கையில் அந்த அதிகாரத்தை ஒப்படைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது விஜய் ஒரு அதிமுக கூட்டணிக்கு வரலைனா அப்படின்னு சொல்லி இங்கே இது அதிமுக காரர்களோ கட்சி தொண்டர்களோ விமர்சனம் பண்ணிட போகிறாங்கன்னு தான் அந்த எச்சரிக்கையை அவர் சொல்கிறார். என்ன, கூட்டணி விஷயத்தில் நானே முடிவெடுத்து முடிவெடுத்து சொல்கிறேன், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க, அமைதிக்காக இருங்க, நீங்களாக எதுவும் பேசி எந்த விதமான சலசலப்பையுமே உருவாக்காதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது ஒரு புத்திசாலித்தனமான ஒரு ஒரு நகர்வு. என்ன, ஏன்னா விஜய் எங்கே வேணாலும் போட்டோம், விஜய் என்ன வேணாலும் பண்ணட்டும். என்ன, ஏன்னா விஜய் எதிர்த்து நின்னா ஓட்டு போவோம் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க மற்றவங்க. சொல்லட்டும், விஜய் ஓட்டு போனால் அண்ணா திமுக ஓட்டு மட்டும்தான் அவர் போகுமா? திமுக ஓட்டு போவாதா? காங்கிரஸ் இருக்கிற ஓட்டு போவாதா? எல்லாம் தான் போகும். என்ன, எல்லாருக்கும் தான் அது. யாரு கூடயுமே கூட்டணியில் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆட்சி பிடிச்ச கட்சி தான் அதிமுக. என்ன, அதாவது ஒரு கட்சியில் இவங்க என்ன சொல்லுவாங்க சார், இந்த தலைவர்கள் போகிறது வர்றதை பற்றி பேசுவாங்க சார். என்ன, இன்றைக்கி அன்வர் ராஜா போனார், அடுத்து இப்போ வந்து மனோஜ் பாண்டியன் போனார்.
மனோ மனோஜ் போனார்.
மனோஜ் பாண்டியன் எப்போ சார் போனார்? நான் என்ன கேட்குறேன், மனோஜ் பாண்டியன் எப்பயோ போயிட்டார். மனோஜ் பாண்டியன் அதாவது ஓபிஎஸ் என்னைக்கு தர்ம யுத்தம் இருந்தாரோ அந்த காலத்திலேயே அவங்க அப்பா பிஹெச் பாண்டியன் வந்து அவருக்கு துணையாக இருந்தார். அப்போ தனியாக போனாங்க, அப்பயும் அவர் கூட போனார். கூட போய் இருந்து அப்புறம் திருப்பி வந்து ஓபிஎஸ் அவர் சேர்ந்து துணை முதல்வர் ஆனார். துணை முதல்வர் ஆன காலத்துல மனோஜ் பாண்டியன் அவர்கள், பிஹெச் பாண்டியன் அவர்கள் இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் முதல்வரும் துணை முதல்வராக இருந்த ஓபிஎஸ் அவர்களும் போய் பார்த்தாங்க. அப்புறம் கட்சியிலே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மீண்டும் ஆலங்குளம் தொகுதியில் போட்டிட்டாங்க. எப்படி ஆலடி அருணாவுடைய மகள் பூங்கோதை ஆலடி அருணாவை எதிர்த்து அதே தொகுதியில் போட்டிட்டு ஆலங்குளத்தில் வெற்றி பெற்றார். இந்த பிஹெச் பாண்டியன் அவர்கள் ஆலங்குளம் தொகுதியுடைய தற்போதைய எம்எல்ஏ தான் அவர் தான்.
மனோஜ் பாண்டியன்.
மனோஜ் பாண்டியன் மனோஜ் பாண்டியன் அவர்கள் தற்போது எம்எல்ஏ இருக்கார். இந்த எம்எல்ஏ பதவி ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுகவோட இருந்து போட்டிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் இப்போ ஓபிஎஸ் மீண்டும் வந்து கிளர்ச்சி எழுப்பி வெளியே போனதுக்கு பிறகு அவருடைய ஆதரவாளர் தான் தொடர்ந்து செயல்பட்டார். ஆக அவர் அதிமுகவுடைய எம்எல்ஏவா எடுத்துக்கூடாது. என்ன, அவர் ஓபிஎஸ் உடைய ஒரு ஆள், ஓபிஎஸ் உடைய கூடாரம் தான் காலியாக இருக்கு. ஓபிஎஸ் உடைய மொத்த கூடாரம் காலியாச்சு. அது ஒரு தனியார் பத்திரிக்கை, அதாவது தனியார் பத்திரிக்கை வெளிப்படையாக சொன்னால் தினகரன் பத்திரிக்கை ஒரு செய்தி இன்னைக்கு போட்டிருக்காங்க, அதிமுகவுடைய எம்எல்ஏ மனோஜ் பா பாண்டியன் அப்படின்னு சொல்லி செய்தி போட்டிருக்காங்க. ஏன்னா அது அது திமுக சார்பான பத்திரிக்கை, அது அப்படி தான் செய்தி போடணும்னு வச்சுங்க. ஆனால் உண்மை நிலை என்னென்னா ஓபிஎஸ் உடைய கூடாரம் காலி. ஓபிஎஸ் எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க, வந்து அங்கங்கே போய் சேர்ந்துட்டாங்க. ஓபிஎஸ்ல இருந்த கேபி முனுசாமி உட்பட முக்கியமான இடத்துல இருந்தவங்கெல்லாம் வந்து அதிமுக அப்பயே ஐக்கியமாயிட்டாங்க. இவர் மட்டும் தான் வராமல் இருந்தார், வராமல் இருந்தார் நீ திமுக போயிட்டார். ஆக இந்த மனோஜ் பாண்டியன் போன்றவரால் தேர்தலில் ப ஆதிக்கம் செலுத்த முடியுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா அன்வர் ராஜாவே என்ன என்ன பண்ணோம், அன்வர் ராஜா எம்பியாக இருந்தார், மீண்டும் எம்பியாக ரெண்டு முறை எம்பி ஆக்கணும். பிஹெச் பாண்டியன், அதாவது மனோஜ் பாண்டியன் அப்பா சபாநாயகர், துணை சபாநாயகர், எம்எல்ஏ. என்ன, அவங்க அம்மா துணைவேந்தராக இருந்தவங்க. என்ன, மனோன்மணி சுந்தர பள்ளியில், சுந்தர பல்கலைக்கழகத்தில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடியதில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி எட்டு மூன்று ஆண்டுகள் இருந்தாங்க. இவரை ரெண்டு முறை எம்எல்ஏ, இப்போ இப்பயும் எம்எல்ஏ, சேரன்மாதேவியில் முன்னாடி எம்எல்ஏ, ஒரு முறை எம்பி, இப்போ மாநிலங்களவை எம்பி. அவங்க அப்பா திருநெல்வேலி நாடாளுமன்ற எம்பியாக இருந்தார். என்ன, இவர் மாநிலங்களவை எம்பியாக இருந்தார். அப்போ இவ்வளோ இவ்வளோ பொறுப்பு ஒரு குடும்பத்துக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்ல வரேன். அதிமுக அரசு, அதிமுக கட்சி என்பது இவர்களுக்கு இந்த குடும்பத்துக்கு எத்தனை கொடுத்துருக்காங்கிறது செய்தி மக்களுக்கே தெரியாது.
ம்
ஏதோ இப்போ இருக்கிற எம்எல்ஏ போயிட்டாருன்னு நினச்சிக்குவாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்போதில் அவர் எம்எல்ஏங்க அவங்க அப்பா. இன்னைக்கு இருபத்தஞ்சு, ஏறத்தாழ கால் நூற்றாண்டு, ஒரு கால் நூற்றாண்டு இந்த கட்சிக்கு வந்து இவர்களை அதிகாரத்தில் வைத்திருந்தார்கள். என்ன, அப்போ அதிகாரத்தில் வைத்திருந்த இவர்கள் இன்னைக்கு அவர் இல்லை. அவங்க அப்பா இருந்தால் கூட இந்த நிலைப்பாடு. ஏன்னா அன்னைக்கு கூட அவர் கட்சிக்குள்ளே தான் கிளர்ச்சி ஏற்படுத்தினார் தவிர இந்த மாதிரி இது பண்ணலை. என்ன, ஆனால் இவர் எதிர்கட்சிக்கே போயிட்டார். என்ன, அப்படி ஒரு நிலை எடுத்துட்டார். போயிட்டு இங்கே பிஜேபி கூட இருக்கிறதா பிரச்சனைன்னு போய் ஒரு பொய் குற்றச்சாட்டு. பிஜேபி கூட்டணியில் தான் சார் நீங்கள் இருபத்தொன்னில் எம்எல்ஏ ஆனீங்க, இருபத்தொன்னில் பிஜேபியுடைய வாக்குகளையும் சேர்த்து வாங்கி தான் நீங்கள் எம்எல்ஏ ஆவணீங்க. ஏன்னா அந்த அதை நீங்கள் மறுக்கக்கூடாதுல்ல. ஏன்னா நீங்கள் அந்த ஓட்டை வாங்கி எம்எல்ஏ ஆகி ஜெயிச்சிருந்துட்டு இன்றைக்கி நீங்கள் அதை சொல்லக்கூடாதுல்ல. ஆக இதெல்லாம் ஒரு தலைமையை வந்து பாதிக்காது. ஏன் பாதிக்காதுன்னா தலைமைக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது. என்ன, ஒரு அது மனோ மனோஜ் பாண்டியன் போயிட்டார்னா தனிநபர் தான், ஒரு ஐநூறு பேரோட போய் சேரலை, கூட ஒரே ஒரு வழக்கறிஞர் கூட சேர்ந்ததாக செய்தி வந்திருக்கும். அது ஒரு நபர் தான், அதிகபட்சம் ஒரு பத்து நபர். அதாவது இன்னும் கிண்டலாக சொன்னால் பத்து ஓட்டு போச்சு, இவ்வளோதான். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது.
ஆக அதிமுக கட்சி தன் அதாவது சுமைகளை இறக்கி வச்சுட்டு நல்லா இருக்குங்கிற நான் இப்போ என்னுடைய பார்வையை இந்த அதிமுகக்குள்ள இருந்த ஒவ்வொரு சுமைகளையும் இறக்கி வச்சுட்டு இன்னைக்கு சுமைகள் இல்லாமல் வலுவாக எதிர்கொள்ளக்கூடிய தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு அதிமுக இருக்குது. அதிமுகவுக்கு உடைய பலம் தன்னுடைய தன்னுடைய சொந்த பலத்திலே வெற்றி பெற்ற கட்சி இது. தொன் இரண்டாயிரத்தி ஆறில் நிரூபித்திருக்கோம், கூட்டணியே இல்லாமல் வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சோம். என்ன அப்படிப்பட்ட கட்சி. ஏன்னா எதிர்கட்சியாக கூட இல்லாத இருந்த திமுக இருக்குது. ஆனால் அதிமுக அப்படி ஒரு காலம் இல்லை. என்ன இப்படியான இடத்துல தான் நாம் வந்து இந்த தேர்தலை கூட்டணி இருந்தால்தான் வெற்றி பெற முடியுங்கிறது திமுக பாணி. என்ன கூட்டணி இருந்தாலுமே தொடர்ந்து ஆட்சிக்கு வந்ததில்லை திமுக. இது வரைக்கும் ரெண்டாவது முறை ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்ததில்லை. அது அதிமுக அப்படின்ற நிலை இல்லை, தொடர்ந்து ஜெயிச்ச வரலாறு உண்டு. அதனால் அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஆனால் கட்சி தொண்டர்கள் திமுகவை தவிர பிறரை விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் எடப்பாடி நிலைப்பாடாக நான் பார்க்கிறேன். அந்த இடத்துல இவங்க இருந்தால் கட்சிக்கு கட்சியினர் மேல் மேலும் வெற்றிகளை குவிக்கலாம்.
நன்றி சார்.
மிக்க நன்றிங்க.